ஸ்ரீகிருஷ்ணரின் தெய்வீக பிறப்பு. ஆவணி மாதத்தின் அஷ்டமி இரவில் மதுரை சிறை முழுவதும் இருளால் சூழ்ந்திருந்தது. பல வருடங்களின் துயரத்திற்கு பின்பு தேவகி தனது எட்டாவது குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த கணத்தில் சிறை முழுவதும் ஒரு தெய்வீக ஒளியால் நிரம்பியது. கடினமான சங்கிலிகள் தானாகவே உடைந்தன. சிறை கதவுகள் தாமாகவே திறந்தன. காவலாளர்கள் அனைவரும் ஆழ்ந்த நித்திரையில் வீழ்ந்திருந்தனர். அப்போது தேவகி மற்றும் வசுதேவரின் முன் விஷ்ணு பகவான் சங்கு, சக்கரம், கேடகம், தாமரையுடன் பிரகாசமாக தோன்றினார். பயப்படாதீர்கள், நான் கிருஷ்ணராக அவதரித்துள்ளேன். கம்சனை அழிக்க வந்துள்ளேன். என்னை கோகுலத்திற்கு கொண்டு செல்லுங்கள். நந்தன் யசோதையின் பெண் குழந்தையுடன் மாற்றுங்கள் என்றார். வசுதேவன் கண்கள் கலங்கியபடி சிறு கிருஷ்ணரை ஒரு கூடையில் வைத்து மின்னல் மழை கொட்டிக் கொண்டிருந்தாலும் தன் மனதில் மிகவும் நம்பிக்கையுடன் அவர் வெளியில் புறப்பட்டார். அந்த நேரத்தில் மகா பாம்பு சேஷநாகம் எழுந்து தன் பரந்த பாம்பு தலையை குடையாக்கி விரித்து குழந்தையை பாதுகாத்தன. யமுனை ஆற்றங்கரையில் வசுதேவர் கால் வைத்தபோது யமுனை ஆற்றங்கரை இரண்டாக பிரிந்து வழி கொடுத்தது. புயலையும் ஆற்றையும் கடந்து வசுதேவன் சிறிய கிருஷ்ணருடன் பாதுகாப்பாக கோகுலம் வந்தடைந்தார். அன்பும் தர்மமும் நிலைநிறுத்த வந்த இறைவன் ஸ்ரீகிருஷ்ணரின் தெய்வீக பயணம் இவ்வாறே தொடர்கிறது.